வணக்கம், பேசுவோம். ஏன் முழுசா சொல்லல அப்படின்னு கேக்குறீங்களா? அத தளபதி சொல்றாரே, கேளுங்க. தலைவா சொல்லுங்க.
எனவே
ஏங்க, எனவே மட்டும் இல்ல, எனவே பேசுவோம் சேனல் பேரு எனவே பேசுவோம். ஃபுல்லா சொல்லுங்க.
எனவே
சரிங்க, அவருக்கு எல்லாமே பாதி தான் தெரியுது, முழுசா தெரியல. என்ன பண்றது, நானே சொல்லிடுறேன். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏன் தெரியுமா அவருக்கு பாதி மட்டும் தெரியுது? எங்க சேனல் பேர் இல்ல, மொத்தமாவே பாதி தான் தெரியுது. ஏன்னா அவருக்கு எல்லாமே பாதி கூட தெரியல. அப்புறம் ஏதோ சொன்னீங்களே, சொல்லுங்க.
மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக.
ம் ம் ம்
அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம், ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது.
ம் ம் தமிழகத்தில் ஒருபோதும் ஈடுபடாது. ஏன்னா அதுக்கு ஐயா நிறைய பாடுபட்டிருக்காரு. ஏங்க நீங்க தானே? ஏனுங்க தமிழ்நாட்டுக்கு ஈடுபடாதுங்கிறது இந்தியாவுக்கே தெரியும், நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லையே vijay. இந்த ஃபர்ஸ்ட் நாடாளுமன்ற கூட்டத்துல எங்க ராகுல் காந்தி சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? Mister Modi, in your entire life you will never ever rule over the people of Tamil Nadu. Never ever rule over the people of Tamil Nadu அப்படின்னு ராகுல் காந்தியே மோடி கிட்ட சொல்லிட்டாரு. அதுவும் இப்போ மட்டும் இல்லை, ஓல் என்டையர் லைஃப்லயே. இது நம்ம ராகுல் காந்திக்கே தெரிஞ்சிருக்குதுங்க. இங்கே உட்காந்துட்டு நீங்க இதை ஒரு தீர்மானமாக போடுறதுல இல்லை என்ன நியாயம் இருக்குன்னு தெரியல. சரி, ஓகே, நீங்க சொல்றதை ஏத்துக்கிறோம். இப்படி பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்காக நீங்க செய்து ஆற்றிய பணின்னு ஏதாவது ஒன்று இருக்குதா? நீங்க எழுதின அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அப்படிங்கிற புக்கில் இதை பத்தி ஏதாவது விஷயம் இருக்கா? இல்ல இல்ல, அதுல நீங்க குளிர்ல நடுங்கிட்டு இருக்கும்போது சங்கவி வந்து உங்களுக்கு தைலம் தேய்ச்சி விடுவாங்கல்ல, அதைத்தான் சொன்னேன். ஸ்ரீவித்யாவுக்கு சோப் போட்டதை பத்தி எல்லாம் நான் சொல்லலை. இதனாலதான் பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாம போகும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்ல நீங்க எழுதின ஏதாவது ஒரு புக்கு, இல்ல நீங்க எழுதின ஏதோ ஒரு அது, இல்ல நீங்க செய்த ஏதோ ஒரு போராட்டம், இல்ல இந்த தமிழ்நாடோட வளர்ச்சிக்கு இத்தனை காலமாக நீங்க பட்ட பாடு, இப்படி ஏதாவது ஏதாவது இருக்கா? இல்ல. நீங்க ஜோதிகாவோட இடுப்பை பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறதே நீங்க இன்னும் ஜோதிகாவுக்கு கன்ஃபார்ம் பண்ணல. பரந்தூர் விமான நிலையம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாங்க கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறோம். மிஸ்டர் vijay, இந்த சீமான் மாதிரியான சில்லறத்தனமான விஷயமெல்லாம் பண்ணாதீங்க. நாங்கெல்லாம் அப்பறந்தே அப்படி, அதுக்கு நீ என்ன பண்ண? ஒன்றும் பண்ணல. அவங்கெல்லாம் அப்பறந்தே அப்படி, சரி அதுக்கு நீ என்ன பண்ண? ஒன்றும் பண்ணல. இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிக்கணும். ஏன் முப்பாட்டன், ஏன் அப்பன், ஏன் பாட்டன் அப்படின்னு எல்லாம் பேசுறது அது சில்லற பையன் பேசுற அரசியல். நம்ம அதெல்லாம் பேசக்கூடாது. நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு தான் நான் யோசிக்கணும். இங்க பிஜேபி வராம இருக்கிறதுக்கோ இதுவரை அது வராம இருக்கிறதுக்கோ நீங்களோ சீமானோ காரணம் கிடையாது. அதுக்கு திராவிட இயக்கத்தினுடைய பெரும் பங்கு இருக்கு. ஆனா அடுத்து நீங்க சொன்ன வார்த்தையை நான் உள்ளபடியே பாராட்டுறேன். பெரியாரையும் அண்ணாவையும் திட்டிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள யாரும் வர முடியாது. அது பிஜேபிக்கும் தெரியும், சில்லற பையனுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். வாழ்த்துக்கள். அடுத்தது கூட்டணி, திமுக கூடயும் இல்ல பிஜேபி கூடயும் இல்ல. இதை நாங்க முதல்ல சொல்லிட்டோமே. ஏங்க, கடந்த ஒரு மாசமா தமிழ்நாட்டுக்குள்ள நடந்திருக்கிற அரசியலே அதிமுகவும் நீங்களும் கூட்டணி வச்சுக்க போறதுதான், அதுல சீமானும் இருக்கா, இவ்வளவுதானே. இந்த கூட்டணியை காமிச்சுதான் திமுகவுடைய கூட்டணியை உடைக்கணுங்கிறது தானே உங்களுக்கு கொடுத்துருக்கா அஜெண்டா. மிஸ்டர் vijay, உங்களுக்கு எங்க சேனல் பேரே பாதி தான் தெரியுது. எனவே போட்டு காட்டட்டா?
எனவே
எனவே பேசுவோம், அதுதான் ஃபுல் பேரு. அது பாதி தான் உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு எல்லாமே பாதி தான் தெரியுதுங்கிறது எங்க எல்லாத்துக்குமே தெரியுது. இந்த விஜயும் அதிமுகவும், ஐ மீன் டிவிகேவும் அதிமுகவும் கூட்டணி சேரும்போது பாஜக வெளியே போகுது அப்படிங்கிற அந்த பிளானு எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தானே. ஆனா இந்த பிளானு கூட நீங்க போட்டது இல்லைங்க, பாஜக போட்டது தான். என்னங்க vijay, குழந்தை பிள்ளையா இருக்கீங்க. பாதி கிணத்தை மட்டும் எப்போ கடந்தா பத்தாதுங்க, முழு கிணத்தையும் கடக்கணும். அப்புறம் ஏதோ பேசியிருக்காரு, என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுருவோமா?
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில்
ம் ம்
தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது.
ம் மிஸ்டர் vijay, நேரடியாக கூட்டணி இல்லை, ஓகே. மறைமுகமாக கூட்டணி இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை நேரம் அதைத்தானே பேசிட்டு இருந்தேன். ஐயா, தவெக உறுதியாக இருக்கிறதுன்னு சொன்னீங்களா? உங்க ஆளுங்க அதை எந்திரிக்கிறதுன்னு நினைச்சு எந்திரிச்சு நின்றுட்டாங்க. ஓ அட, ஒவ்வொரு தீர்மானத்துக்கும் எந்திரிச்சு நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எஸ்பிபி மூச்சு விடாம பாடின அந்த பாட்டுக்கு எப்படி ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. முத்துமணி ரத்தினங்களும் அந்த மாதிரி இருந்தது. சரி சரி, நம்ம அடுத்த தீர்மானத்துக்கு போயிடுவோம். இங்கே உட்காந்து என்ன பண்ண போறோம்?
இது இறுதியான தீர்மானம் மட்டுமல்ல, உறுதியான தீர்மானம்.
ஓ, அவ்வளவுதானா? இறுதி உறுதி, உறுதியான இறுதியான, இறுதியானது மட்டும் இல்லைங்க, உறுதியானதும் கூட. சங்கர் சிமெண்ட், TMT முறுக்கு கம்பிகள், ஹாலோ பிளாக் கல்லுகள், செங்கல்கள், உறுதியானது, மிகவும் உறுதியானது. இப்ப நீங்க போட்ட தீர்மானத்துல உறுதியா நிப்பீங்களான்னு மட்டும் சொல்லிருங்களேன். ஏன்னா அதுவே இறுதியானது இல்ல, நாளைக்கே வேற தீர்மானம் மாறும் மாறும் மாறும். ஏன்னா உங்களுக்கு எனவே பேசுவோம்ல, எனவே மட்டும்தான் தெரியுது, பேசுவோம் தெரிலங்க. சரி, நம்ம அடுத்து பேசுவோமா?
தீர்மானம் ஒன்று.
ஏனுங்க இப்பதான் ஒன்று, அப்போ இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் தீர்மானம் இல்லை. சரி ரைட்டு, ஓகே, ஒன்று.
நாம எல்லாருக்குமே வாழ்வாதாரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா
ஆ
நம்ம எல்லாரோட வாழ்வாதாரத்துக்கும் அடிப்படையா இருக்கிறதுல விவசாயிகளும் ரொம்ப முக்கியமானவங்க.
ம் ஓகே.
அப்படிப்பட்ட நம்ம விவசாயிகளுக்காக அவங்க கூட நிக்க வேண்டியது நம்ம கடமை.
ம் ம்
அந்த கடமையை நாம சரியா செஞ்சே ஆகணும்.
ஆகணும்.
கண்டிப்பா நாம விவசாயிகள் பக்கம் எப்பவும் நிற்போம், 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 நின்னே தீருவோம்.
இன்னொரு தடவை. ஆ ஓகே. பார்த்தீங்களா, நின்னே தீருவாங்க. டெல்லியில் விவசாய போராட்டம் நடத்தும் போது யார் முன்னாடி போய் நின்னா? அண்ணன் தான் போய் நின்னாரு. ஓ சாரி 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 சாரி, அப்போ தவெக கட்சி தலைவர் இல்லைல்ல, நடிகர் தானே. நடிகராக இருக்கும்போது நமக்கு விவசாயம் தேவையில்லைங்க. அப்படியே தேவைனாலும் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு படத்தில் நடிச்சுட்டு போயிடலாம். அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறமும் நடிச்சுட்டா நடிச்சுட்டு போகலாம். உறுதியாக நிற்போம் நிற்போம் நிற்போம், நின்று கொண்டே இருப்போம். நான் வீடியோ முடிக்க வேண்டிய டைம் ஆயிடுச்சு. இந்த தீர்மானத்துக்கு மட்டும் சொல்லிடுறேன், மிச்சம் இருக்கிற தீர்மானத்துக்கெல்லாம் நாளைக்கு நான் சொல்லிடுறேன். இந்த செல்ற பையன் சீமானோட பேச்சை கேட்டு விவசாயம் விவசாயம் விவசாயம்னு புழுக்கிக்கிட்டு இருக்காதீங்க. முதல்ல இந்த விவசாயம்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? இந்த சினிமாவில் வந்து விவசாயம் நடிக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? விவசாயி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க, அப்புறம் பேசுவோம். இந்தியாவில் சேத்துல கால் வைக்கிற விவசாயி பேரு விவசாயி அல்ல, ஷெட்யூல்டு காஸ்ட், பட்டியல் இனத்தவர், தாழ்த்தப்பட்டவர்கள், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், பழங்குடியினர்கள். இங்க பட்டியல் இனத்தவர்களும் பழங்குடியினர்களும் தான் இங்க விவசாயிகளா, அதாவது சேத்துல கால் வைக்கிற விவசாயிகளா இருக்காங்க. அவங்களுக்கு பேரு விவசாயின்னு கூட கிடையாது, கூலிகள். அவங்க யாருன்னே தெரியாம லேண்ட் ஓனர் பக்கம் போய் நின்று தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அசிங்கம் vijay. நீங்களாம் நினைக்கிற மாதிரி பச்சை துண்டு போட்டவங்க தான் விவசாயின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. அவங்கெல்லாம் லேண்ட் ஓனர்ஸ் பிளஸ் வியாபாரிகள். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டா, கல்லு நல்லச்சாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட போராட்டத்துல முக்கியமான போராட்டம் என்ன தெரியுமா? இந்த கல்லு இறக்கி குடிக்க வைக்கிறது இல்ல, அது சீமான இவரும் அன்கோ போட்டு பண்ற வேலை. இவரோட முக்கியமான போராட்டம் என்னன்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்த வைக்கிறது. ஏன்னா அவங்க போறதுனால விவசாய கூலிக்கு இவங்களுக்கு ஆள் கிடைக்கிறது இல்லையாமா. இன்னொரு தடவை சொல்லட்டுமா? விவசாய கூலிக்கு ஆள் கிடைக்கிறது இல்லையா. எதுக்கு? சேத்துல கால் வைக்கிறதுக்கு. அவங்க சேத்துல கால் வச்சாதான் நீங்க சோத்துல கை வைக்க போறீங்க. அப்புறம் விவசாயி கூட சப்போர்ட்டிவா நிப்பீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது கோவணம் கட்டினவங்க கூடயா இல்ல பச்சை துண்டு போட்டவங்க கூடயா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம ஊர்ல பிரச்சனையே விவசாயி யாருன்னு இப்ப வரையும் தெரியாம இருக்கிறது தான். அதனாலதான் நீங்க வாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு புனிதப்படுத்தி புனிதப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த விவசாயி கிட்ட கூலி கிட்ட போய் கேளுங்க, விவசாயம் பண்றதுல உனக்கு இஷ்டமானு. அவர் என்ன சொல்லுவாரு? எனக்கும் விவசாயி மாதிரி நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சா எனக்கு அது இஷ்டம்தான் தான் சொல்லுவாரு. ஏன்னா இறங்கி மண்ணு மிதிச்சு வேலை செய்யறது கஷ்டம். அப்புறம் அதுல ரொம்ப முக்கியமான சிக்கல் ஒண்ணு இருக்கு தெரியுமா? நீங்க விவசாயிக்கு லாபத்தை கொடுக்க முடியாது, கொடுத்தீங்கன்னா பாதிக்கப்படுறது பொதுமக்கள். இப்போ இந்த பொதுமக்கள் யாரு தெரியுமா? இப்போ உங்களுக்கு பேசுறதுக்கெல்லாம் கை தட்டிட்டு இருக்காங்களே அவங்க தான். தக்காளி விலை 100 ரூபாவை தொட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கை தட்டிட்டு இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கரைச்சு கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஈவன் you two, நீங்க போய் சொல்லுங்க, நாங்க விவசாய கூட தான் நிற்போம், 100 ரூபாய்க்கு நாங்க தக்காளி வாங்குறோம்னு சொல்லுங்க. 100 ரூபாய் என்ன 200 ரூபாய்க்கு வாங்குறோம் சொல்லுங்க. சொல்ல முடியாது vijay, சொல்ல முடியாது. இங்க வாயில் அக்ரிகல்ச்சர் பண்ண சீமானுடைய வளர்ச்சியை பார்த்துக்கோங்க. நான் விவசாயி கூட நிப்பேன்னு சொன்ன உங்களோட வளர்ச்சியை பார்த்துக்கோங்க. அதனால ரெண்டு பேரும் விவசாயத்தை பத்தியோ விவசாயிகளை பத்தியோ பேசிக்கிட்டு இருக்காதீங்க. சாரி, நடிச்சுக்கிட்டு வியாபாரம் நடத்திட்டு இருக்காதீங்க. விவசாயம்னா என்ன, விவசாயிகள்னா யாரு, விவசாய கூலிகள் யாரு, அவங்களுக்கு கொடுக்கப்படுற மரியாதை என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசலாம். அது வரைக்கும் இப்படி வெட்டியாலாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஆனா நம்ம பேசுவோம் பேசுவோம் பேசுவோம். எனவே வரலையோ அவர் சொல்லுவார் பாருங்க, பேசுவோம்.
எனவே.
நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.